வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு ஸ்வீட்டு தாங்க பண்ண போகிறோம். மைதா மாவு வச்சு. மைதா வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பெசரிக்குவோம். அப்புறம் கொஞ்சோண்டு நெய், சாஃப்டாக இருக்கிறதுக்காண்டி இந்த நெய் விடுறேன். அதையும் நல்லா பிணைஞ்சிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணையணும். நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். கொஞ்சம் அப்படி தண்ணியை விட்டு விட்டு நம்ம பிணைஞ்சிக்கிட்டு நல்லா பிணைஞ்சிக்கிட்டு உங்கள்கிட்ட பதமாக இருக்கிற மாவை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு நம்ம மைதாவை நல்லா அடித்து இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பிணைஞ்சு அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சுருவோம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். தேக்கையில் அப்படியே ஊறட்டும். நல்லா சாஃப்டாகிட்டு மாவில் கொஞ்சம் உருட்டி எடுத்துக்கிட்டு பூரிக்கட்டையில் வச்சு இப்படியாகவும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி திருப்பி திருப்பி எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ அப்படி மடக்கி போடலாம். அப்படியே பொரித்து எடுக்க வேண்டியதான். நீள நீளமாக நம்ம மடக்கி வச்சுருக்கதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இப்படி போட்டு பொரிச்சுக்குவோம். பிணையிறதுல தாங்க இருக்குது. சாப்பிட்டா அப்படி கைக்கே ஒட்டாமல் அப்படி பிணைஞ்சிக்கிட்டோம்னா சூப்பராக வரும். இந்த மாதிரி கட் பண்ணி பீஸ் பீஸாக அழகாக எடுத்திருக்கேன் பாருங்கள். அப்படியே நம்ம இதை பொரிக்கிறதுக்கு வந்து எறும்பு கடாய் தாங்க வச்சுருக்கோம். அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா பொரிச்சிக்க வேண்டியதான்.
இது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சிம்மில் வச்சு பொரிக்கணும். அடுப்பை வந்து ரொம்ப எரிச்சிடாதீங்க, கொஞ்சம் வேகாது, அப்புறம் வதவதன்னு இருக்கும். கொஞ்சம் குறைச்சிட்டு அதில் வேகட்டும். அப்படியே திருப்பிக்க வேண்டியதான். செவந்து வரையில் எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், செவக்க வந்துட்டுச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். செம்மையாக இருக்குது பாருங்கள். திரும்ப இதே மாதிரி போட்டு எல்லாத்தையும் பொரிப்போம். ஒரு அடுப்பில் மண்கடாய் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக ஜீனி சேர்த்து பாகு ரெடி பண்ணிப்போம். பாருங்கள், நம்ம பொரிச்சது வந்து அவ்வளோ சாப்பிட்டா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பாகில் போட்டோன்னே இன்னும் செமையாக இருக்கும், சாப்பிட்டா இருக்கும். நம்ம ரெடி பண்ண பாகை எடுத்து நம்ம பொரிச்சு வச்சிருக்கிறதுல ஊற்றி அப்படியே குலுக்கிக்க வேண்டியதான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம ஸ்வீட் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். ஆறினோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பாகை ஊற்றி குலுக்கியாச்சு. இப்போ ஆறினோடனே காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் மொறு மொறுன்னு சாப்பிட. சட்டுன்னு செய்யலாம். ஆறட்டும், கொஞ்சம் நேரம் வைப்போம். பாருங்கள், நம்ம ஸ்வீட் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரையில் நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே, 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே அமுக்கி வச்சிட்டிங்கன்னா செமையாக பண்ணலாங்க. மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஜீனியும் அதுவும் சேர்ந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய இதுங்க. போலி மாதிரி மடக்கி மடக்கி இங்கிட்ட இங்கிட்ட அப்படியே மடக்கி மடக்கி வச்சு நீளமாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். நான் சொன்னது மாதிரியே பண்ணிக்கிங்க, செமையாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இது மைதாவில் தான் பண்ணலாம். மைதாவில் பண்ணால் செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.